இந்தியாவை கண்டாலே சீனா பயந்து ஓடச் செய்திட இந்தியா வாங்க உள்ள எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. ஏற்கனவே இந்தியா ஐந்து ஸ்குவாட்ரன்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை இந்தியாவிடம் வாங்கியுள்ளது. மூன்று ஸ்குவாட்ரன்கள் இந்தியாவிற்கு வந்துள்ளன. அவை ஆபரேஷன் சிந்தூர் போரில் பாகிஸ்தானிற்கு எதிராக பயன்படுத்தப்பட்டன. மீதி இரண்டு ஸ்குவாட்ரன்கள் இந்தியாவிற்கு ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் வழங்கிவிடும் என்று தெரிவித்துள்ளது. உலகத்திலேயே முன்னூற்று பதினான்கு கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ள ஒரு விமானத்தினை நமது இந்தியாவில் நிறுவப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவிலிருந்தே பாகிஸ்தானில் பறந்து கொண்டிருந்த அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தியதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதன் தொடர்ச்சியாக இந்தியா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினையும் ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதற்காக இன்று நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணிக்கு இந்தியாவிற்கு வரும் ரஷ்ய பிரசிடென்ட் திரு புட்டின் அவர்களிடம் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற சிஸ்டத்தில் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், ஸ்டெல்தி விமானங்கள் மற்றும் சேட்டலைட்டுகளை அழிக்க முடியாது. ஆனால் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ற சிஸ்டத்தில் வேகமாக வந்து கொண்டிருக்கின்ற ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள், மேலே வானத்தில் உள்ள சேட்டலைட்டுகள் மற்றும் ஸ்டெல்தி விமானங்கள் ஆகியவற்றினையும் இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டத்தின் மூலம் நாம் அழித்திட முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறுவப்பட்டுள்ள ரேடார்கள் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் காற்று மண்டலத்திற்கு மேலே உள்ள வெற்றிடத்தில் பறந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சீனாவின் பாலிஸ்டிக் மிசைலையும் தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டத்திற்கு உள்ளது. இந்த மிசைலானது அறுநூறு கிலோமீட்டர் வரை சென்று எதிர் நாடுகளிலிருந்து வரக்கூடிய இதர ஆயுதங்களை தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை உடையது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் நானூறு கிலோமீட்டர் வரை சென்று வரக்கூடிய எதிரிகளின் ஆயுதங்களை தாக்கக்கூடியது. ஆனால் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டமானது ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிலேயே கண்டறிந்து அவை அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கும் போது நமது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டத்தில் உள்ள இந்த மிசைல்கள் பறந்து சென்று அவற்றை தாக்கி அழிக்கக்கூடியது. தற்போது இந்தியா வர உள்ள புட்டின் அவர்களிடம் ஐந்து எண்கள் கூடுதலாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்குவாட்ரன்களையும் இரண்டு எண்கள் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்குவாட்ரன்களையும் வாங்கி இந்தியா முழுவதும் பாதுகாப்பிற்காக நிறுவ இந்தியா திட்டமிட்டுள்ளது. இதை கண்டு சீனா பயந்து ஓட உள்ளது.